ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன், மறுப்போரே இல்லை என்று கருதுகிறேன். மறுப்போரே இல்லை. தீர்மானம் ஒரு மனதாக நிறைவேறியது. இன்று மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்ட ஆளுநர் உரையின் ஆங்கிலம் மற்றும் தமிழில் அச்சிடப்பட்ட பகுதிகள் மட்டுமே அவை குறிப்பில் இடம்பெறும். வேறு எவையும் அவை குறிப்பில் இடம்பெறாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் நாட்டுப்பண் இசைத்தல் குறித்து இங்கே ஒரு கருத்தை குறிப்பிட்டார்கள். அது தொடர்பாகவும் பின்வரும் விவரங்களை தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன். நாட்டுப்பண் இசைத்தல் குறித்து நம்முடைய மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் எனக்கு கடந்த ஆண்டே கடிதம் எழுதி இந்த பிரச்சனையை ஏற்கனவே தீர்க்கப்பட்டு விட்டது. ஆளுநர் உரை என்ற இன்றைய நிகழ்வு என்பது அரசமைப்பு சட்டம் உறுப்பு 176/1 கீழான மாண்புமிகு ஆளுநருக்கு உள்ள கடமை. அந்த கடமையை நிறைவேற்ற இன்றைக்கு மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் இப்பேரவைக்கு வருகை தந்துள்ளார்கள். அது நிறைவேற்றப்பட்டு விட்டது. இப்பேரவை எப்போதும் மரபுகளை மதித்து பின்பற்றி வருகின்றது. அந்த வகையில் மாண்புமிகு ஆளுநர் உரையின் தொடக்கத்திற்கு முன்பு தமிழ்தாய் வாழ்த்தும் இந்நிகழ்வின் பின்னர் நாட்டு பண்ணும் பாடப்பட்டு வருகிறது என்பதை மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு மேலான கவனத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நாட்டுப்பண்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्छल जलधि तरंगा। तव शुभ नामे जाहे, तव शुभ आशीष माहे, गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे, जय हे, जय हे, जय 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 हे।
தமிழக சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று தொடங்கியிருக்கிறது. ஆளுநர் உரையுடன் இந்த கூட்டத்தொடர் தொடங்கியது. அரசு தயாரித்து கொடுத்த உரையை படிக்காமல் ஆளுநர் பாதியிலேயே இந்த கூட்டத்தொடரிலிருந்து வெளியேறியிருக்கிறார். ஆளுநருக்கு கண்டனம் தெரிவித்து தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட ஆளுநர் படிக்காவிட்டாலும் கூட அரசு தயாரித்து கொடுத்த உரைதான் அவை குறிப்பில் இடம்பெறும் என்று பேரவைத் தலைவர் அப்பாவு தெரிவித்திருக்கிறார். சட்டப்பேரவையில் தேசிய கீதம் முதலிலும் இறுதியிலும் இசைக்க வேண்டும் என்று கடந்த ஆண்டே ஆளுநர் RN Ravi கூறியிருந்த நிலையிலும் இன்றைக்கும் அதே கருத்தை அவர் வலியுறுத்தினார். ஆனால் சட்டப்பேரவையின் மாண்பு
தமிழ்நாடு அரசு ஆளுநர் உரைக்கு தயாரிப்புகளை எல்லாம் அவருடைய ஒப்புதல் பெற்று அதை வாசிப்பதற்காக வந்தார்கள். வந்த இடத்தை நான் அதை குறைவாக வாசித்தார்கள். அதை குறையாக நான் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் அதன் பின் ஜனகணமன பாடியிருக்க வேண்டும் முதலில் என்று ஒரு கருத்தை சொன்னார்கள். அதாவது எல்லோருக்கும் நிறைய கருத்துக்கள் இருக்கு, அவற்றையெல்லாம் பேசுவது மரபல்ல. மிக உயர்ந்த பதவியில் இருக்கின்ற மாண்புமிகு ஆளுநர் அவர்களை இந்த அரசு, முதல்வர், முதலமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனையோ கருத்து கொள்கை வேறுபாடுகள் இருந்தாலும் மாண்போடு நடத்துவதுதான் இந்த தமிழக அரசினுடைய பண்பு, முதல்வருடைய பண்பு. அதில் மாற்றமில்லை. நம்முடைய மாண்புமிகு ஆளுநரை நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் மனதில் இருப்பதை நீங்கள் சொன்னீர்கள், எங்கள் மனதில் இருப்பதை இவ்வளவு பெரிய வெள்ளம் புயல் ஏற்பட்டிருக்கின்றது, ஒரு பைசா கூட நிதி தரவில்லை, பல லட்சம் கோடி ரூபாய் நம்முடைய மாண்புமிகு PM care ஃபண்டில் உள்ளது. PM care fund இந்திய மக்களால் கணக்கெழுத முடியாத, கணக்கு கேட்க முடியாத பண்டில் இருந்தாவது ஒரு 50,000 கோடி ரூபாயை ஐயா வாங்கி தந்தால் நன்றாக இருக்குமே என்று நான் கேட்கலாமே. நீங்கள் சவார்கர் வழியில் வந்தவர்களுக்கும் கோட்சே வழியில் வந்தவர்களுக்கும் சற்றும் குறைந்தவர்கள் அல்ல தமிழ்நாட்டு சட்டமன்றம் சரி என்பதை கூறி மாண்புமிகு அவை முன்னோர் அவர்கள்.
மரபுப்படியே சட்டப்பேரவை செயல்படும் என்று சபாநாயகர் அப்பாவு தெரிவித்த காட்சிகளை பார்த்தோம். ஒவ்வொருவருக்கும் பல்வேறு விதமான கருத்துக்கள் இருக்கலாம், ஆனாலும் வழக்கமான சட்டப்பேரவை மரபுதான் கடைபிடிக்கப்படும் என்று சபாநாயகர் அப்பாவு தெரிவித்திருக்கிறார். சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்று ஆளுநர் உரையுடன் தொடங்கிய நிலையில் அரசு தயாரித்து கொடுத்த உரையை படிக்காமல் பாதியிலேயே ஆளுநர் வெளியேறியிருக்கிறார். ஆளுநருக்கு சபாநாயகர் கண்டனத்தையும் தெரிவித்திருக்கிறார். மரபை மீறிய ஆளுநரின் செயல் சரி அல்ல என்றும் சபாநாயகர் அப்பாவு தெரிவித்திருக்கிறார். மரபுப்படியே சட்டப்பேரவை செயல்படும் என்றும் ஒவ்வொருவருக்கும் பல்வேறு விதமான கருத்துகள் இருந்தாலும் கூட வழக்கமான மரபுதான் கடைபிடிக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார். தேசிய கீதம் குறித்த ஆளுநர் கோரிக்கை தொடர்பாக கடந்த ஆண்டே அதற்கான பதில் அளிக்கப்பட்டதாகவும் பேரவைத் தலைவர் தெரிவித்திருக்கிறார். அரசு தயாரித்த உரையை படிக்க வேண்டும் என்ற கடமையை மீறியிருக்கிறார் ஆளுநர் என்றும் சட்டப்பேரவைத் தலைவர் சபாநாயகர் அப்பாவு கூறியுள்ளார். சட்டப்பேரவையிலிருந்து ஆளுநர் RN Ravi வெளியேறியிருக்கிறார். அதுவும் தேசிய கீதம் இசைக்கும் முன்பாகவே சட்டப்பேரவையிலிருந்து ஆளுநர் வெளியேறியிருக்கிறார். ஆளுநர் படிக்காவிட்டாலும் கூட அரசு தயாரித்து கொடுத்தபடியே அவை குறிப்பில் ஆளுநர் உரை இடம்பெறும் என்று சபாநாயகர் அப்பாவு தெரிவித்திருக்கிறார். கூட்டத்தொடர் தொடங்கும் போது தமிழ்தாய் வாழ்த்தும் இறுதியில் தேசிய கீதமும் பாடுவதே மரபு என்றும் மரபுப்படியே சட்டப்பேரவை செயல்படும் என்றும் சபாநாயகர் அப்பாவு தெரிவித்திருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் பல்வேறு விதமான கருத்துக்கள் இருந்தாலும் கூட வழக்கமான மரபுதான் கடைபிடிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். சட்டப்பேரவையின் தொடக்கத்திலும் இறுதியிலும் தேசிய கீதம் பாட வேண்டும் என்று ஆளுநர் கடந்த ஆண்டே வலியுறுத்தியிருந்த நிலையில் அதற்கான பதிலும் கடந்த ஆண்டே தெரிவிக்கப்பட்டதாகவும் சபாநாயகர் அப்பாவு தெரிவித்திருக்கிறார். மரபை மீறிய ஆளுநரின் செயல் கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். சட்டப்பேரவையின் கூட்டத்தொடர் முதலிலும் இறுதியிலும் தேசிய கீதம் பாட வேண்டும் என்று கடந்த ஆண்டே ஆளுநர் வலியுறுத்திய நிலையில் அதற்கான பதிலும் கடந்த ஆண்டே கொடுக்கப்பட்டதாகவும் சபாநாயகர் தெரிவித்திருக்கிறார். சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கிய நிலையில் ஆளுநர் உரையை படிக்காமல் புறக்கணித்து பாதியிலேயே வெளியேறியதற்கும் ஆளுநருக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஆளுநர் உரைக்கு தயாரிப்புகளை எல்லாம் அவருடைய ஒப்புதல் பெற்று அதை வாசிப்பதற்காக வந்தார்கள். வந்த இடத்தை நான் அதை குறைவாக வாசித்தார்கள். அதை குறையாக நான் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் அதன் பின் ஜனகணமன பாடியிருக்க வேண்டும் முதலில் என்று ஒரு கருத்தை சொன்னார்கள். அதாவது எல்லோருக்கும் நிறைய கருத்துக்கள் இருக்கு, அவற்றையெல்லாம் பேசுவது மரபல்ல. மிக உயர்ந்த பதவியில் இருக்கின்ற மாண்புமிகு ஆளுநர் அவர்களை இந்த அரசு, முதல்வர், முதலமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனையோ கருத்து கொள்கை வேறுபாடுகள் இருந்தாலும் மாண்போடு நடத்துவதுதான் இந்த தமிழக அரசினுடைய பண்பு, முதல்வருடைய பண்பு. அதில் மாற்றமில்லை. நம்முடைய மாண்புமிகு ஆளுநரை நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் மனதில் இருப்பதை நீங்கள் சொன்னீர்கள், எங்கள் மனதில் இருப்பதை இவ்வளவு பெரிய வெள்ளம் புயல் ஏற்பட்டிருக்கின்றது, ஒரு பைசா கூட நிதி தரவில்லை, பல லட்சம் கோடி ரூபாய் நம்முடைய மாண்புமிகு PM care ஃபண்டில் உள்ளது. PM care fund இந்திய மக்களால் கணக்கெழுத முடியாத, கணக்கு கேட்க முடியாத பண்டில் இருந்தாவது ஒரு 50,000 கோடி ரூபாயை ஐயா வாங்கி தந்தால் நன்றாக இருக்குமே என்று நான் கேட்கலாமே. நீங்கள் சவார்கர் வழியில் வந்தவர்களுக்கும் கோட்சே வழியில் வந்தவர்களுக்கும் சற்றும் குறைந்தவர்கள் அல்ல தமிழ்நாட்டு சட்டமன்றமும் சரி என்பதை கூறி மாண்புமிகு அவை முன்னோர்கள். தமிழ்நாடு அரசு ஆளுநர் உரைக்கு தயாரிப்புகளை எல்லாம் அவருடைய ஒப்புதல் பெற்று அதை வாசிப்பதற்காக வந்தார்கள். வந்த இடத்தை நான் அதை குறைவாக வாசித்தார்கள். அதை குறையாக நான் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் அதன் பின் ஜனகணமன பாடியிருக்க வேண்டும் முதலில் என்று ஒரு கருத்தை சொன்னார்கள்.
அதாவது எல்லோருக்கும் நிறைய கருத்துக்கள் இருக்கு, அவற்றையெல்லாம் பேசுவது மரபல்ல. மிக உயர்ந்த பதவியில் இருக்கின்ற மாண்புமிகு ஆளுநர் அவர்களை இந்த அரசு, முதல்வர், முதலமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனையோ கருத்து கொள்கை வேறுபாடுகள் இருந்தாலும் மாண்போடு நடத்துவதுதான் இந்த தமிழக அரசினுடைய பண்பு, முதல்வருடைய பண்பு. அதில் மாற்றமில்லை. நம்முடைய மாண்புமிகு ஆளுநரை நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் மனதில் இருப்பதை நீங்கள் சொன்னீர்கள், எங்கள் மனதில் இருப்பதை இவ்வளவு பெரிய வெள்ளம் புயல் ஏற்பட்டிருக்கின்றது, ஒரு பைசா கூட நிதி தரவில்லை. பல லட்சம் கோடி ரூபாய் நம்முடைய மாண்புமிகு PM care ஃபண்டில் உள்ளது. PM care fund இந்திய மக்களால் கணக்கெழுத முடியாத, கணக்கு கேட்க முடியாத பண்டில் இருந்தாவது ஒரு 50,000 கோடி ரூபாயை ஐயா வாங்கி தந்தால் நன்றாக இருக்குமே என்று நான் கேட்கலாமே. நீங்கள் சவார்கர் வழியில் வந்தவர்களுக்கும் கோட்சே வழியில் வந்தவர்களுக்கும் சற்றும் குறைந்தவர்கள் அல்ல தமிழ்நாட்டு சட்டமன்றமும் சரி என்பதை கூறி மாண்புமிகு அவை முன்னோர் அவர்கள்.
ஆளுநர் உரையை முழுமையாக படிக்காததை குறையாக சொல்லவில்லை என்றும், ஆனால் அரசு தயாரித்து கொடுத்தபடியே அவை குறிப்பில் ஆளுநர் உரை இடம்பெறும் என்றும் சபாநாயகர் அப்பாவு தெரிவித்திருக்கிறார். மேலும் மரபுப்படியே சட்டப்பேரவை செயல்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஒவ்வொருவருக்கும் பல்வேறு விதமான கருத்துக்கள் இருந்தாலும் கூட வழக்கமான சட்டப்பேரவை மரபுதான் கடைபிடிக்கப்படும் என்றும் சபாநாயகர் அப்பாவு தெரிவித்திருக்கிறார். மேலும் வெள்ள நிவாரணமாக ஒரு பைசா கூட ஒன்றிய அரசு வழங்கவில்லை என்றும், PM care நிதியிலிருந்து தமிழ்நாட்டுக்கான நிதியை பெற்றுத் தருவதில் ஆளுநர் கவனம் செலுத்தலாம் என்றும் அது நன்றாக இருக்கும் என்றும் சபாநாயகர் அப்பாவு தெரிவித்த அந்த காட்சிகளை பார்த்தோம். மேலும் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கும் போது தமிழ்தாய் வாழ்த்தும் இறுதியில் தேசிய கீதமும் பாடுவதே மரபு என்று கடைபிடிக்கப்பட்டு வரும் நிலையில் தற்போது அவை கூட்டத்தொடர் தொடங்கும் போது முதலிலும் முடிவிலும் தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்று ஆளுநர் வலியுறுத்தியிருக்கிறார். கடந்த ஆண்டே அவர் வலியுறுத்தியிருந்த நிலையில் கடந்த ஆண்டே அதற்கான பதிலும் அளிக்கப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.